அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்து. இன்றைக்கு எங்களோட ரெசிபி வந்து சந்து வச்சு பஸ்மல்ல செய்ய போகிறேன்னு பாருங்கள். இது வந்து தேவையான பொருட்கள். அந்த கீரை வந்து சாத்தர், மற்றது வந்து மல்லி இலை, குடமிளகா, வெங்காயம், இஞ்சி பூண்டு, நல்ல காரமான பச்சை மிளகாய், தேவையான மசாலா. இங்கே பாருங்கள், எல்லா மசாலாவும் இருக்குது. நச்சீரகம், பெருஞ்சீரகம், மல்லி, மிளகாப்பொடி எல்லாம் இருக்குது. சிக்கன் ஒரு கிலோ. இந்த ரொட்டி வந்து நான் கடையில் வாங்கிட்டு வந்தேன். ரெடிமேட்டாக தான் இருக்குது இந்த ரொட்டி. இது ரெண்டு பேக்கு எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். குடமிளகா வந்து மூன்று கலர் இருந்துச்சு, மூன்று கலரையும் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மூன்று கலரும் தான் போடணும் இல்லை, ஒரு கலர் கூட நம்ம போடலாம். அந்த குடமிளகா போட்டால் தான் உங்களுக்கு சாப்பாட்டு வாசம் நல்லா தூக்கலாக இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா வாசமாக. இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். வெங்காயத்தை போட்டுட்டு முன்னாடி வெங்காயத்தை நிறைய வந்து பொரிய விடக்கூடாது. நல்லா ப்ரௌன் ஆகும் வரைக்கும் பொரிய விடக்கூடாது. வெங்காயத்தை ஓரளவுக்கு பொரிஞ்சால் போதும். சிக்கனை வந்து குட்டி குட்டி பீஸாக நல்லா அழகாக கட்டி எடு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன லெமூனை வந்து நம்ம எட்டு துண்டாக வெட்டினா எந்த சைஸுக்கு வருமோ அந்த சைஸுக்கு வெட்டணும். வெங்காயம் சாடியாக ப்ரௌன் ஆகிட்டு வரும்போது தான் நம்ம மசாலாவும் பூண்டையும் போடணும். அதில் பூண்டு ஒரு டேபிள் கரண்டி, பூண்டு வந்து சாடையை வதங்கினா போதும். ஏன்னா இன்னும் மசாலா போட்டு வதக்கக்குள்ள அதில் வாசமெல்லாம் சூப்பராக தூக்கலை வந்துடும். மசாலா மசாலா வந்து எல்லாம் தனித்தனி தூளாக தான் அடித்து வச்சிருக்கிறேன். அதுலேயும் சோம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டிங்கன்னா தான் அதில் வாசமே நல்லா தூக்கலாக இருக்கும், சூப்பர் வாசமாக இருக்கும். உப்பையும் போட்டு நல்லா பிரட்டி விட்டு போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா மூடி வைக்கணும். அப்போ தான் அந்த கோழியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வரும். அதே மாதிரி மூடி வச்சு போட்டு திரும்ப ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து திரும்ப ஒரு தரம் திறந்துட்டு மூடி கிளறி விட்டுறணும் நல்லா. இன்னும் தண்ணி உடையில, இன்னும் கொஞ்சம் சூடாகணும். திரும்ப ஒரு தரம் மூடி வச்சுட்டு கிளறி விட்டுறணும். கோழி நல்லா தண்ணி விட்டுட்டு நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், கப்ஸுக்கு வந்து மூணு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு green colour, red colour, yellow colour, அதே மாதிரி மூணு கலரும் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சிக்கன் தண்ணி எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நல்லா தண்ணியெல்லாம் போயிட்டு கோழியிலேருந்து தண்ணி எல்லாம் போயிடுச்சு. நல்லா சுண்டுற மாதிரி வந்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுட்டேன். தக்காளி இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்மளோட கறி ரெடி ஆகிரும். ரொம்ப கரையை விடக்கூடாது, ஹாஃப் பாயிலில் எடுத்துடணும். தக்காளி அந்த குடமிளகாய் எல்லாம் நம்ம போட்டோம்ல, அதெல்லாம் வந்து ஹாஃப் பாயிலில் எடுத்துடணும். அந்த கீரை, சாத்தர் கீரை, மல்லி இலை, அதை இன்னும் நம்ம வேக விட்டோம்னா நிறைய கிரேவி தண்ணி மாதிரி வந்துடும். அதனால் ஹாஃப் பாயிலேயே நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ரொட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா சுருட்டிட்டு ரெண்டு சைட்லேயும் கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் நம்மளுக்கு ஒரே சைஸுக்கு வரும். அதனால் சரி பேக்கை திறந்து எடுத்து அதை நல்லா அழகாக அடுக்கிட்டு இப்படி சுருட்டிட்டு சைட் ரெண்டையும் கட் பண்ணி விட்டுறணும். இந்த சைட்டை கூட வேஸ்ட் ஆக தேவையில்லை. இது பெரிய ரொட்டி, அதனால் நான் மூணு துண்டுக்கு வெட்டியிருக்கிறேன். வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு சின்னதாக விளங்கும், ஆனால் இது வந்து ஒரு நாலஞ்சு மட்டுக்கு இருக்கும். இந்த குபுசுலேயே நிறைய வெரைட்டி செய்யலாம். இந்த ரொட்டியை வச்சு நிறைய வெரைட்டி செய்யலாம். இப்போக்கி ஒரே ஒரு வெரைட்டி நான் இப்போ செஞ்சு காட்டிக்கிறேன். பிறகு பிறகு நான் உங்களுக்கு எல்லாம் இதில் என்னென்ன ஐட்டம்லாம் வச்சு செய்யலாம்னு உங்களுக்கு திரும்பியும் நான் வீடியோ போடுவேன். ஓவனில் வைக்கிற டிஷ் ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் ஒன்றுமே பூச தேவையில்லை. அந்த டிஷ்ஷில் ஒரு எண்ணெய் பூசணும் அப்படின்னுலாம் ஒன்றுமே தேவையில்லை. பாருங்கள், இந்த சந்தை வச்சு இந்த வச்சு சுற்றுறோம் பாருங்கள். கறியை சுட சுட கூட வைக்கலாம், ஆற வச்சு கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி ட்ரே ஃபுல்லாக நல்லா அடுக்கணும். பார்த்திங்களா, நல்லா அழகாக அடுக்கி விட்டேன். இப்போ எதுக்கு ஊற்றுறது, க்ரீம் செய்யணும். இப்போ நான் இது வந்து ரெண்டு லிட்டர் வாட்டருக்கு இதுக்கு க்ரீம் செய்ய போகிறேன். இருநூறு கிராம் போட்டுக்கிறேன் பட்டர். அது நானூறு கிராம்டா பட்டர், அதில் ஹாஃப் போட்டுக்கிறேன். அப்போ இது இருநூறு கிராம். ரொம்ப அடுப்பை ஹையாக வைக்கக்கூடாது, நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு தான் அந்த பட்டரை போடணும்.
இப்போ இதில் வந்து நாலு டேபிள் கரண்டி கோதுமை மைதா மாவு போட போகிறேன். ரெண்டு, மூன்று, நாலு. இதை நல்லா வந்து சாடையை கலர் சேஞ்ச் ஆகும் வரைக்கும் நல்லா வதக்கிடணும். பாருங்க, எல்லாம் உருகி எண்ணெய் ஆட்டம் வந்துட்டு பார்த்தீங்களா? அப்போ இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு என்ன விளங்குது? மாவு பிரிஞ்சு வந்துட்டு இந்த பச்சைத்தன்மை போயிருச்சு மாவோட. இது ஒரு லிட்டர், ஆயிரம் மில்லி லிட்டர் இருக்குது, அது ஒரு லிட்டர். இதில் வந்து ரெண்டு லிட்டர் போட போகிறேன். ஒரு லிட்டருக்கு வந்து அஞ்சு டேபிள் கரண்டி பால் பொடி. மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. சிக்கன் மேகி ஒரு கட்டை போட்டால் போதும். இப்போ நம்ம சிக்கனில் தானே இது செஞ்சு வச்சுருக்கிறோம், சந்தை செஞ்சு வச்சுருக்கிறோம். அதனால் சிக்கன் மேகி இதில் ஒன்று போட்டு நல்லா காய்ச்சணும். காய்ச்சிட்டு இதில் வந்து உப்பும் கொஞ்சம் போடணும். உப்பு போட்ட அந்த வீடியோ உங்களுக்கு நான் காட்டலை, ஆனால் உப்பு போடணும். உப்பு போட்டு டேஸ்ட் பாருங்கள். தண்ணி தன்மை இருந்தால் இன்னும் கொஞ்சம் உப்பு போடணும். அப்படி இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அது வந்து உங்களுக்கு உப்பு போதாமல் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க விட்ருங்க. அப்போ தான் பால்ற தண்ணி தன்மையெல்லாம் போய் நல்ல வாசமாக இருக்கும். நல்லா டிக்காக வரணும். ரொம்ப ரொம்ப ஹார்டாக டிக்காக இல்லை, ஒரு அளவுக்கு டிக்காக வந்த உடனே அதை எடுத்து இதுக்கு மேலே ஊற்றணும். எல்லா இடமும் நல்லா சூப்பராக ஊற்றிட்டேன். இப்போ வந்து மொசரோல்லா சீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரெண்டு மிக்ஸாக இருக்கும். கலரும் எல்லோ கலரும் இருக்குது, ஒயிட் கலரும் இருக்குது. அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே தூவிடணும்.
ஓவன் ஏற்கனவே ஒரு ஃபைவ் மினிட்டுக்கு முன்னாடி நான் சூடாகி வச்சுட்டேன். மேலேயும் கீழேயும் போட்டு வச்சுருந்தேன். ஆனால் வைக்கும்போது கீழே மட்டும்தான் வைக்கணும். இல்லைங்களா? கீழுக்கு மட்டும்தான் நான் ஓனில் வச்சுருக்கேன், மேலுக்கு ஆஃபில் தான் வச்சுருக்கிறேன். நல்லா கொதித்து வந்ததுக்கு பிறகு தான் மேலுக்கு போடணும். மேலுக்கு ஓன் ஆகின உடனே சாடையாக ப்ரௌன் ஆகக்குள்ளே நம்ம எடுத்துடணும். இது ஆறுனுச்சுன்னு சொன்னால் நம்மளுக்கு கேக் மாதிரி நல்லா அழகாக டிக்காக வரும். இது ஆறையில் எடுத்ததுமே நான் சுட சுட உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஆறுனத்து பிறகு எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா? பீஸ் பீஸாக தனித்தனியாக வருது. என்னுடைய வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.